இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. கடகராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நீர் ராசி என்பதனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க அப்படின்னா இந்த கடகராசி என்பவர்களை சொல்லலாம். அதே மாதிரி தன்னுடைய தாய் அன்புக்கு நிகராக ஒரு அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். தாய்க்கு நிகரான ஒரு பாசத்தை கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். தாய் தந்தையாரை அதிகம் மதிக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உடன்பிறப்புகளால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், மன ரீதியாக சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வரும். இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மற்றபடி இந்த கடகராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற முப்பது நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே எப்படி நடக்கும், எப்படி அதை சாதகமாக மாற்றிக்க முடியும், எப்படி பாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படின்னு முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திறன் கொண்டவங்க இந்த கடகராசி அன்பர்கள். குடும்ப உறுப்பினருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னுடைய உறவுகளுக்கு அதிகம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. நண்டு எப்படி தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது அந்நியர்கள் நுழைந்துட்டாங்கன்னா டக்குன்னு போய் அவங்கள கவ்வுமோ அது மாதிரி தான் அடுத்தவங்கள அதிகம் அவ்வளோ சீக்கிரம் வந்து தன்னுடைய உறவுகளுக்குள்ளே நுழைய விட மாட்டாங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் வீண் செலவு, வீணாக மருத்துவ செலவு, இந்த மாதிரி வீண் செலவுகள் இருந்தது பற்றியா, அந்த செலவுகள் படிப்படியாக குறைய போகுது அப்படின்னே சொல்லலாம். எந்த வேலையுமே கரெக்டான டைமில் செய்து முடிக்கணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள் உடையவங்க இந்த கடகராசி அன்பர்கள். இந்த காலகட்டத்தில் கரெக்டாக நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வீண் விவகாரங்களில் கொஞ்சம் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டிங்கன்னா கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, வாதாடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் விவகாரங்களில் கொஞ்சம் தலையிட வேண்டாம். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. மனதிலையும் கூட ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சந்திரன் செவ்வாய், தனவாக்கு, குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனியும் ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் புதன், அயனசயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் வருகின்ற முப்பது நாட்களும் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, தொழிலில் வியாபாரத்தில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு புதிய ஆர்டர், நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் வரும், இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த தடைகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் தொடர்பாக எங்கேயாவது வெளியில் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் கொஞ்சம் வரும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. மேலிடத்துல பேசும்போது கூட கொஞ்சம் கனிவாக பேசுங்க, அனுசரித்து பேசுங்க. அதிகாரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேச வேண்டாம். கொஞ்சம் கனிவாக பேசுனீங்கன்னா மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பேசிடுவீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள், மன ரீதியாக சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகளுக்காக, பிள்ளைங்களுடைய கல்விக்காக கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அமையும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு ஸ்கூல்லையோ அல்லது காலேஜ்லேயோ எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வைத்திருக்கிறீங்களோ அதுவே கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் கொஞ்சம் தலையிடாமல் இருந்துக்கோங்க. அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களுடைய குடும்பத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சின்ன அவப்பேர் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய பிரச்சனையில கொஞ்சம் தலையிடாமல் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் ஏற்படும். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது கடகராசி என்பர்களே. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி நிதானமாக செயல்படுங்க. அவசரம் வேண்டாம். அவசரம் காட்டுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு இருந்த கவலைகள் படிப்படியாக குறையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக நின்று நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற பிரச்சனையை உங்களால் சமாளித்து வெற்றி பெறவும் முடியும். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் கட்சி மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நீங்கள் மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட அந்த உதவி அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்ய தயங்கவே மாட்டீங்க. ஒரு உதவி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஓடி போய் முதல்ல ஆளாக உதவி செய்வீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னு வந்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். யாரும் வந்து கரெக்டான டைமில் உதவி செய்ய மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் மன ரீதியாக ஒரு குழப்பம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய பேச்சு திறமை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் ஆசிரியர்கள்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா மாணவர்கள் ஆசிரியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசிரியருடைய உதவி இருந்தது அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கூட உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவு பெ பெறுறது ரொம்பவும் நல்லது. மனதில் நல்ல உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாளாக இருந்த உடல் சோர்வு படிப்படியாக குறையும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தடைப்பட்ட காரியம் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணவரத்து படிப்படியாக அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கரெக்டான டைமில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அலுவலக தொடர்பான பணிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்களால சின்ன வாக்குவாதம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் அந்த வாக்குவாதத்தை சரி பண்ண முடியும். அவசரப்பட வேண்டாம். தடிமனான வார்த்தைகளையும் பயன்படுத்த வேண்டாம். வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. நண்பர்கள், உறவினர்கள் இவங்க வருகையால் வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பிள்ளைங்களுடைய நலனில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்துறது ரொம்பவும் நல்லது பூசம் நட்சத்திரக்காரர்களே. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க.
வீணாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்த வேணாம். கடுமையான முயற்சிக்கு பிறகு தான் அந்த பிரச்சனையை உங்களால் சரி பண்ண முடியும். சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். சாதகமான சூழ்நிலை ஒவ்வொன்றுலையுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா கூட கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் ஓரளவுக்கு மகிழ்ச்சி இருக்குது. மற்றவங்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். விட்டு சென்ற நண்பர்கள்லாம் கூட மீண்டும் வந்து சேரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா திங்கக்கிழமையில் ஆதிபராசக்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய காரியத்தில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். மன அமைதியும் கிடைக்கும். நம்பிக்கையோடு திங்கக்கிழமை தோறும் அன்னை ஆதிபராசக்தி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு பலனும் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். உங்களுடைய காரியத்தில் உள்ள தடைகள் பிரச்சனைகள், திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கூடி வர, இதெல்லாம் உங்களுக்கு கூடி வரணும் அப்படின்னா திங்கக்கிழமை தோறும் அன்னை ஆதிபராசக்தி அம்மனை வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அப்படி அங்கே போக முடியல அப்படின்னா அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறையும். Thank you.